பேரன்பிற்கினிய தமிழ் சொந்தங்களுக்கு புரட்சிகர வணக்கம். இன்றைக்கு காணொலியில் நம்ம என்னெல்லாம் பார்க்க போகிறோம் அப்படின்னு சொன்னால், உண்மையிலேயே ஏன் அஜித்துக்காக இவ்வளவு பேர் வந்து தல அஜித்து தல அஜித்துன்னு சொல்கிறாங்கன்னா இதுக்காகத்தான்.
All this is being taken in the right spirit. I'm not trying to put anybody down. But like I say, there's so much happening in Tamil Nadu today because of the stampede that happened.
நேர்முக தேர்வுக்கு சென்ற பெண் கறிக்கட்டையாக, உடம்புல ஒட்டு துணி இல்லாமல் கறிக்கட்டையாக கடந்த சம்பவம் திருச்சியை உலுக்கி இருக்கிறது. நாற்பத்தி ஓரு பேர் மரணத்தை மிகப்பெரிய அளவில் இன்னைக்கு வரைக்கும் ஒரு மாதமாகியும் பேசிட்டு இருக்கக்கூடிய ஊடகங்கள் நானூறு பேருக்கு மேலே மாணவர்கள் பாதிக்கப்பட்டு மருத்துவமனையில் சிகிச்சை பெற்றதை வாய் திறந்து எந்த நிறுவனமும் பேசாதது எதனால்?
எங்களுடைய தொகுதி எக்ஸல் கல்லூரியில் வந்து நானூறு மாணவர்கள் அந்த வாந்தி பேதி எடுத்து பாதிக்கப்பட்டதாக சொன்னார்.
கூட வேலை செய்யக்கூடிய மாலதிக்கும் உங்களுக்கும் என்ன தொடர்பு என்று சவுக்கு சங்கரை கேள்வி கேட்ட காவல்துறை.
உங்களோடு பணியாற்றக்கூடிய மாலதிக்கும் உங்களுக்கும் என்ன உறவு? மாலதியை எத்தனை வருடமாக உங்களுக்கு தெரியும்?
சவுக்கு சங்கருக்கு ஃபயர் விட்டு கொண்டாடிக்கிட்டு இருந்த தாவேக்காவினரை பொல பொலன்னு பொழக்கிறாரு சவுக்கு சங்கர்.
மகாபலிபுரத்துக்கு வந்து ஸ்டார் ஹோட்டல் ரூம் போட்டு நீங்கள் இங்கே வாங்க நான் உங்களோட சேர்ந்து அழுகிறேன்னு சொன்னால் இது என்ன லீடர் சார் நீங்கள்?
இனி எப்பவும் சீமானுக்கு நாங்கள் ஓட்டே போட மாட்டோம், சீமான் கட்சி இப்படி பேசியிருக்கவே கூடாது என்று கொந்தளித்த தவெக நிர்வாகி.
நான்லாம் போன வருஷம் சீமானத்தை ஓட்டு போட்டாங்க, எங்கள் வீட்டில் ரெண்டு மூணு பேர் போட்டாங்க. அவர் என்ன சொல்கிறாரு, நீங்களாம் சாக வேண்டியதுன்னு சொல்கிறாப்புல.
இந்த ஒட்டுமொத்த கருத்தையும் தான் இந்த காணொலியில் பார்க்க போகிறோம். காணொலியை ஸ்கிப் பண்ணாமல் இறுதி வரைக்கும் பாருங்கள். வாங்க காணொலிக்குள்ளே போய் பார்க்கலாம்.
ஆயிரம் மிருகங்களோடு நின்றாலும் புலி தனித்து தெரியும். தனித்து நின்றாலும் ஆயிரம் மிருகங்களோடு நிற்கிற திமிரோடு நிற்கும். அதான்டா புலி, அதான் புலி.
ஒரு ஆகச்சிறந்த மனிதனாக தல அஜித் அவர்கள் இருக்கிறாருங்கிறதுல மாற்று கருத்தே கிடையாது. இன்னைக்கு விஜய் ஆகலப்பா, விஜய் வந்து இவங்க எதிர்த்து பேசணுன்றதுக்காக அஜித்தை கையில் எடுக்கிறாங்க அப்படின்லாம் கிடையாது. உண்மையிலேயே சமீபத்தில் ஒரு இரண்டு மூன்று சம்பவங்கள் நடந்தது. ஒவ்வொரு முறையும் அங்கே வந்து தல அஜித் என்று குரல் கொடுக்கக்கூடிய தன்னுடைய தொண்டர்களை கையை காமிச்சு எச்சரித்திருக்கார் தல அஜித் அவர்கள். அது மட்டும் இல்லை, இப்போ ஒரு இன்டர்வியூ கொடுத்துருக்காரு. அது ரொம்ப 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 அரிதாக நடக்கக்கூடிய விஷயம். அப்படி ஒரு ஆங்கில சேனலுக்கு அவர் வந்து ஒரு இன்டர்வியூ கொடுத்துருக்காரு. அந்த நேர்காணலில் அவர் என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னு சொன்னால், எனக்கு வந்து காவல்துறை வந்து அனுமதி கொடுத்தது, எங்களை போய் அந்த இடத்துல பேச சொன்னாங்க, ஒரு இடம் ஒதுக்கி கொடுத்து காவல்துறை அனுமதி கொடுத்து போய் அங்கே பேசுங்கன்னு சொன்னாங்க, நாங்கள் போய் பேசிட்டு வந்துட்டோம். அதனால் அந்த நாற்பத்தி ஒரு மரணத்திற்கும் எனக்கும் சம்பந்தமே இல்லை என்று சொன்ன விஜய்க்கும் அந்த சம்பவத்திற்கு அந்த விஜய் மட்டும் கிடையாது, அனைவருமே, நான் உட்பட அனைவரும் பொறுப்பு என்று சொன்ன அஜித்துக்குமான வேறுபாடு இதுதான். அதில் யாரும் எஸ்கேப் ஆயிட முடியாதுன்ற, அது அந்த சம்பவத்திற்கு யாரும் தட்டி கழிச்சு விட்டு போக முடியாது. அந்த சம்பவத்திற்கு அனைவரும் பொறுப்பேற்க வேண்டும், நானும் அதுக்கு பொறுப்பேற்கணும். இது வந்து ஒரு ஒரு கோர சம்பவம், இந்த மாதிரி ஒரு சம்பவம் இனிமேல் நடப்பதற்கு அனுமதிக்க கூடாது அப்படின்னு சொல்லி அஜித் அவர்கள் சொல்லியிருக்காரு. அது மட்டும் இல்லை, அந்த ஒரு ஒரு மோகத்தில் என்னுடைய ரசிகர்களை இந்த மாதிரி கூட்டுறதை தடை செய்யணும். இந்த ரசிகர்களை ஒரு இடத்துல ஒன்று திரட்டுறதை, அரசியல் முதிர்ச்சியற்றவர்களை ரசிகர்கள் என்ற போர்வையில் நம்ம ஒரு இடத்துல திரட்டுவதை தடை செய்யணும் என்று சொல்லி கடுமையாக சொல்லியிருக்கிறார் அஜித் அவர்கள். அஜித் அவர்களுக்கு நம்மளுடைய ராயல் சல்யூட். உண்மையிலே மனுஷனா இப்படி தான் இருக்கணும். நான் வந்து ஒரு படம் நடிக்க வரேன், அதனால் சம்பாதிக்கிறேன், நான் நல்லா வாழறேன், நீ நல்லா வாழணும். தன்னுடைய சொந்த ரசிகர் நல்லா வாழணும்னா நீ ஒரு இடத்துக்கு வேலைக்கு போகணும், நீ சம்பாதிக்கணும், நீ உன் குடும்பத்தை பார்க்கணும். இதை ஆரம்ப காலம் தொட்டே சொல்லி கொண்டு வரக்கூடியவர் தல அஜித் அவர்கள். உண்மையிலே அவர் ஒரு மா மனிதனாக இருக்கிறாரு. இதற்கிடையில் திருச்சியில் வேலைக்காக சென்ற பெண், நேர்முக தேர்வுக்காக சென்ற பெண் கறிக்கட்டையாக உடலில் ஒட்டு துணி இல்லாமல் முட்புதர்களில் தேடி கண்டுபிடிச்சி எடுத்திருக்காங்க. அவங்களுடைய தாயாரோட கதறல் வந்து நம்ம மனசையே உழுக்குது. நல்லா தெரிஞ்சுக்கோங்க, பெண்களுக்கு பாதுகாப்பு அளிக்கக்கூடிய பெரியாரின் பேரப்பிள்ளைகள் ஆளக்கூடிய ஒரு ஆட்சிங்கிற நம்ம வாழ்ந்துட்டுருக்கோம். இது ஒன்று நமக்கு தெரிஞ்சது. எண்ணற்றது. அண்ணா யூனிவர்சிட்டியில் உள்ளே பூந்து பாலியல் வன்புணர்வு செய்கிறாங்க, பாலியல் தொந்தரவுகள் செய்கிறாங்க. அவர்கள் மீதெல்லாம் எந்த நடவடிக்கையும் இந்த அரசு எடுக்காது. இப்போ இவர் மீதும் எந்த நடவடிக்கையும் எடுக்காது. இந்த பாதிக்கப்பட்ட குடும்பத்திற்கு எந்த ஆறுதலும் எந்த நிவாரணமும் கிடைக்காது. அதிகபட்சமாக அவங்களுக்கு வந்து ஒரு ரெண்டு லட்சம் தரோம், ஒரு லட்சம் தரோம் அப்படின்னு சொல்லி பணத்தை விலை பேசுமே தவிர இது போன்ற பெண்களுக்கு பாதுகாப்பு அளிக்கக்கூடிய எந்த விடயத்தையும் திமுக அரசு செய்யாது. அதை கேள்வி கேட்பவர்கள் மீது நடவடிக்கை எடுக்கும். எவ்வளவு எப்படி நம்பி அனுப்ப முடியும் சொல்லுங்கள்? ஒரு பெண் வந்து நேர்முக தேர்வுக்கு போகிறா, இங்கேருந்து கிளம்பி வேற எங்கேயும் சுற்றுலாவுக்கோ இல்லை வேற எங்கன்னா பசங்க கூட சுற்றுறதுக்கோ போகலை, வேலைக்காக நேர்முக தேர்வுக்கு சென்ற பெண் வீடு திரும்பலை, கறிக்கட்டையாக பிணமாக வீடு திரும்புகிறாள், ஒட்டு துணி இல்லாமல். இப்போ இருக்கக்கூடிய பெற்றோர்கள் மத்தியில் எவ்வளவு பெரிய ஒரு அச்சத்தை ஏற்படுத்தும். தன்னுடைய பெண்கள் பெண் பிள்ளைகள் வந்து வீட்டை விட்டு வெளியிலேயே போகக்கூடாது. நாங்கள் வந்து ஏற்கனவே ஒரு காணொலியும் இதை நம்ம சொல்லியிருந்தோம். இப்போ எதிர்காலத்தில் என்ன ஆகும்னா, கடந்த காலத்தில் இருந்த மாதிரி பெண் பிள்ளைகள் வந்து பத்தாம் வகுப்பு மேலே படிக்க வைக்கக்கூடாது, கல்லூரிக்கு அனுப்பக்கூடாது, அவர்கள் வந்து வீட்டை விட்டு வெளியில் அனுப்பக்கூடாது. அந்த மாதிரியான சூழ்நிலைகளை இப்போ இருக்க அரசு உருவாக்கிக்கிட்டு இருக்கு. தப்பு செய்தவர்கள் மீது கடுமையான தண்டனை கொடுத்து இது போன்ற தவறுகள் நடக்காமல் இருப்பதற்கு நடவடிக்கை எடுத்தாலே தவிர பெண் பிள்ளைகளின் சுதந்திரம் எப்படி இருக்கும்? பெரியார் வந்து பெண்களுக்கு சுதந்திரம் வாங்கி கொடுத்துட்டாரு, அடுப்படியிலேருந்து வெளியில் கொண்டு வந்தது பெரியார் தான் அப்படின்னு பேசி அதை வைத்து வாக்கு சேகரிக்கக்கூடிய அந்த திராவிடர்கள் இன்றைக்கி நாங்கள் தான் பெண்ணியம் பேசுகிறோம், பெண்ணியம் பேசுவதற்கு தகுதியான கட்சி திமுக தான் அப்படி என்று பேசக்கூடிய அந்த திராவிடர்கள் இன்றைக்கி ஏன் இவ்வளவு அசம்பாவிதங்கள் நடப்பதற்கு அனுமதி கொடுத்துவிட்டு வேடிக்கை பார்த்து கொண்டு இருக்கிறது என்றது ரொம்ப வேதனையான ஒரு விடயமாக இருக்கிறது. இந்த வேதனைகளுக்கு மத்தியில் ஒரு கிளுகிளுப்பு என்னடான்னா, சவுக்கு சங்கரை விசாரணைக்கு அழைச்சிருக்காங்க. அது குறித்து சவுக்கே சொல்லியிருக்காரு.
உங்களோடு பணியாற்றக்கூடிய மாலதிக்கும் உங்களுக்கும் என்ன உறவு? மாலதியை எத்தனை வருடமாக உங்களுக்கு தெரியும்?
சுரேஷ்குமார் என்பவரை கூலிப்படையை வைத்து கொலை செய்ய முயற்சித்தார் சவுக்கு அப்படின்னு ஒரு வழக்கு. அந்த வழக்கு குறித்து விசாரிப்பதற்காக சவுக்கு சங்கரை வர சொல்லியிருக்காங்க விசாரணைக்காக. அந்த விசாரணைக்கு வந்த இடத்துல கேள்வி கேட்டிருக்காங்க. என்னன்னு கேள்வி கேட்டிருக்காங்கன்னா,
நீங்கள் பலரை மிரட்டி பிளாக்மெயில் செய்து அந்த பணத்தை எல்லாம் மாலதி பெயரில் சொத்துக்களாக வாங்கி குவிக்கிறீர்கள்.
சிறப்பு. உண்மையிலே நம்மளுக்கு இந்த சந்தேகம் இருக்குது ரொம்ப நாளாக, என்னடா அந்த பொண்ணு ரொம்ப ஓவராக பண்ணிகிட்ருக்கு அப்படின்னு சொல்லி. ஏன்னா சவுக்கு சங்கரோட மனைவி வந்து காவல் நிலையத்தில் புகார் கொடுத்துருந்தாங்க. இந்த மாலதி என்ற பொண்ணை வச்சுக்கிட்டு என்னை வந்து கண்டுக்கிறது இல்லை, என்னை விட்டுட்டாரு, அவர் வந்து இந்த மாதிரி ரொம்ப கொடுமை பண்ணுறாரு அப்படின்லாம் புகார் அளிச்சிருந்தாங்க. இப்போ அதை தான் கேள்வி கேட்டிருக்காங்க. எப்படி கொலை முயற்சிக்கும் இதுக்கும் சம்பந்தம் இல்லாத கேள்வி தான், ஆனால் ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காக இருக்குது, கேளுங்க. என்ன சொல்கிறாங்கன்னா, மாலதிக்கும் உங்களுக்கும் என்ன தொடர்பு, மாலதி பேரில் எவ்வளோ சொத்து வாங்கி வச்சுருக்கீங்க அப்படின்னு பல கிடுக்குப்பிடி கேள்விகள் கேட்டிருக்காங்க. அதாவது மாலதியை நீங்கள் வச்சுருக்கீங்களா, உங்களை மாலதி வச்சுருக்காங்களா அப்படின்னு பல விதமான கேள்விகளை காவல்துறை கேட்டிருக்கு. என்னடா இதை போய் சொல்லி சிரிச்சிட்டு இருக்க, இது வந்து அநாகரிகம் இல்லையா? ஒரு பெண்ணை இழிவுபடுத்துவது நாகரிகமா? ஒரு என்ன உண்மை நடந்ததுன்னே தெரியாமல் நம்ம அதை பேசுவது சரியா? அதை வந்து நம்ம எதிர்க்கணும் இல்லையா? காவல்துறை செஞ்ச அநீதியை நம்ம எதிர்க்கணும் இல்லையா? ஒரு கொலை வழக்கில் கூப்பிட்டு வச்சு இந்த மாதிரி இந்த பெண்ணை நீ வச்சிருக்க அப்படின்னா அந்த பெண்ணோட எதிர்காலம் என்ன ஆகும்? இப்படிலாம் கேள்வி கேட்டிருக்க வேண்டிய நீ ஏன் இதை ஆதரித்து சிரிச்சுக்கிட்டு இருக்க அப்படின்னு நீங்கள் கேட்கலாம். சவுக்கு சங்கர் இதே வேலையை தான் செய்கிறான். சம்பந்தமே இல்லாமல் யாருக்கும், அதாவது வந்து என்ன சொல்கிறது, தொடர்பே இல்லாமல் வேற ஏதாவது ஒரு விடயத்தை பேசினாலும் அதில் சீமானை அழைத்து வச்சு பேசுவது, சீமானை இழிவுபடுத்துவது, இது போன்ற வேலைகளை செய்து கொண்டிருக்கும் போது நாம் ஏன் சவுக்குக்கு ஆதரவாக பேசணும்? நாம் வந்து எந்த நேரத்தில் நம்ம நியாயவான்களாக ரொம்ப சரியான பாதையில் போகணும் அப்படின்லாம் போகணும்னு அவசியம் இல்லை. நம்மளை குத்தினால் நம்மளுக்கு வலிக்குன்றதை நம்ம அவனுக்கு உணர்த்தணும். உனக்கு அதே வலி வருகின்ற போது குத்தினா வலிக்குண்டா, நீ வந்து அடுத்தவங்க மீது அவதூறு பரப்பாத, நீ அடுத்தவங்க மீது வந்து அபாண்டமாக பேசாத அப்படின்னு நம்ம சொல்லணும். இது எல்லாத்தையும் தாண்டி இது ஒரு பக்கம் இருக்கட்டும். இந்த தாவேக்காவினரில் பயங்கரமாக ஃபயர் விட்டாங்க. ஏன் இன்னைக்கு தமிழ்நாட்டில் எத்தனையோ கட்சி இருக்குங்க, எவ்வளவோ கட்சிகள் இருக்குது, கணக்கு இல்லாமல் இருக்குது கட்சிங்களாம். ஆனால் எந்த கட்சியாலையும் செய்ய முடியாத ஒரு விடயங்களை, ஊழல்களை வெளிக்கொண்டு வர்றது, ஊழல்களை தடுக்கக்கூடியது மிகப்பெரிய ஆகச்சிறந்த புரட்சியாளர் சவுக்கு சங்கருங்க.
சவுக்கு சங்கருக்கு இணையான ஒரு புரட்சியாளர் தமிழ்நாட்டு வரைக்கும் பிறக்கலைங்க அப்படிங்கிற அளவுக்கு உருட்டினார். ஏன் உருட்டினார்னா, சவுக்கு வந்து தவெகவுக்கு அந்த அளவுக்கு ஆதரவு கொடுத்து பேசினான் பயங்கரமாக. அடி முட்டு கொடுக்கறது இல்லை, அது எது நடந்தாலும் எப்படி நாற்பத்தி ஒரு பேர் செத்தாலும் அந்த நாற்பத்தி ஓரு பேரை சாகடிப்பதற்கு திட்டமிட்டது திமுக. இந்த மாதிரி ஒரு குறுகலான ஒரு இடத்த கொடுத்ததே நாற்பத்தி ஒரு பேரை சாவடிக்கிறதுக்கு தான் அப்படிங்கிற அளவுக்கு பேசின சவுக்கு இன்னைக்கு இறங்கி விஜயை போட்டு பொல பொலன்னு பொழக்கிறார்.
எதுக்கு போனீங்க மெட்ராஸ்க்கு? அப்போ ஒரு பிரச்சனை நடக்குதுன்னு அந்த இடத்த விட்டு தப்பிச்சு ஓடுறது தான் உங்கள் நோக்கமாக இருந்துச்சு.
நாங்கள் அப்போவே சொன்னோம், டே அவனை நம்பாதீங்கடா நம்பாதீங்கடா, அவன் வந்து அவ்வளவு யோகியமானவன்லாம் கிடையாது, நீங்கள் அவனை நம்பி அவனுக்கு ஃபயர் விட்றீங்க, இருக்கிறதுலே நம்பர் ஒன் அயோக்கியம் அப்படின்னு சொன்னால் அது சவுக்கு சங்கர் தான். பணத்திற்காக மலம் தின்னும் நாய் அது அப்படின்னு நம்ம சொல்லியிருக்கோம். ஆ இவங்க பேசுறதே கிடையாது, எதுவுமே தாவேக்காவுடைய ஆதரவு கருத்துக்களை தாவேக்காரங்க பேசுறதே கிடையாது. சவுக்கு இருக்காருங்க, சவுக்கு பார்த்துக்குவார், நம்மளுக்கு என்ன கிடையாது. சவுக்கு வந்து மிகப்பெரிய ஒரு புரட்சியாளர் அப்படின்னு நம்பினாங்க. இன்னைக்கு பேமெண்ட்டு கட் ஆயிடுச்சு. பேமெண்ட்டு கட் ஆனவொன்னே அடிக்கிறான் பாருங்க, அடி அடினா அடி, மரண அடி. யோ நீ அங்கே உட்காந்துக்கிட்டு நீங்கள் மகாபலிபுரம் வர வைப்பியா, உன்னை எப்படியா நான் தலைவனாக ஏற்றுக்க முடியும் அப்படின்னு. அது மட்டும் இல்லை, கூட ஒரு அல்லக்கை ஒன்று இருக்குல்ல, சில்லறை ஒன்று, அந்த சில்லறை சொல்லுது, ஏங்க மகாபலிபுரம் வர வைக்கிறது கூட தப்பு இல்லைங்க, ஆனால் மகாபலிபுரம் வர வைக்கிறதுக்கு உங்களுக்கு ஒரு மாதம் ஆகுமா அப்படின்னு கேள்வி. இந்த வாயெல்லாம் இதுக்கு முன்னாடி எப்படி தெரியும் பேசிச்சு, அதாவது வந்து விஜயை கார்னர் பண்ணுறாங்க, விஜய் பண்ணாத தப்புக்கு குற்றம் சாட்டுறாங்க, விஜய் வந்து இதில் வந்து மீண்டு வரக்கூடாதுன்னு நினைக்கிறாங்க அப்படின்னு பேசுச்சு. அது வரைக்கும் எல்லாருமே நல்லா பேமெண்ட்டுகள் வந்து இருந்து எல்லாம் வந்து பிரித்து கண்டென்ட் எழுதி சரியாக பேசிகிட்டு இருந்தாங்க. இப்போ வரல, சிபிஐ கிட்ட போனதை வெற்றின்னு சொன்ன சவுக்கு சிபிஐ வழக்கு வந்து விசாரிக்கிறது, சிபிஐ விசாரிக்கிறதுன்றது தவெகவுக்கு கிடைத்த மிக பிரம்மாண்டமான வெற்றின்னு சொன்ன சவுக்கு இன்னைக்கு என்ன சொல்கிறாருன்னா, வசமாக போய் சிக்கிக்கிட்டாங்க. இப்போ எப்படி சிபிஐ கேள்வி கேட்கும்ல, எத்தனை மணிக்கு நீ வரேன்னு சொன்ன, எத்தனை மணிக்கு அங்கே வந்த, நாற்பத்தி ஒரு பேர் உயிரிழந்தது உனக்கு தெரியுமா தெரியாதா, தெரிஞ்சிருந்தும் ஏன் நீ அந்த இடத்த விட்டு போன, போகும்போது உனக்கு யாரும் தகவல் கொடுக்கலையா, ஏன் பேச்சை சீக்கிரமாகவே நிறுத்திக்கிட்ட, ஏன் தண்ணி பாட்டில் தூக்கி போட்ட, ஏன் உன் மேலே செருப்படுத்தி எரிஞ்சாங்க, இது எதுவுமே தெரியாமல் நீ எப்படி ஒரு தலைவராக இருக்க முடியும்? இந்த கேள்விகளுக்கெல்லாம் பதில் சொன்னால் அதாவது விஜய்க்கு ஆயுள் தண்டனை உறுதிங்க அப்படிங்கிற அளவுக்கு இறங்கி அடிக்க ஆரம்பிச்சிட்டாங்க. இப்போ இப்போ யார் காசு கொடுத்ததுன்னு தெரியல, ஒருவேளை திமுக கொடுத்துருக்குமோ என்னன்னு தெரியல. அடிலாம் மரண அடியாக இருக்குது. நான் சொன்னேன், டே அது ஒரு நன்றி கெட்ட நாய்டா, அதை நம்பாதீங்க, ஒருபோதும் சவுக்கை நம்பாதீங்க. சவுக்கு வந்து திமுகவை எதிர்காப்புல, திமுக கூப்பிட்டு பணம் கொடுத்துருச்சுன்னா ஸ்டாலின் வந்து ஆகச்சிறந்த ஒரு ஆட்சியை செய்கிறாருன்னு சொல்லுவான். அதான் சவுக்குக்கு வேலை. இது எல்லாவற்றுக்கும் மேலாக தமிழ்நாட்டில் இருக்க ஊடகங்கள் எவ்வளவு பெரிய எச்ச ஊடகங்கள் என்பதில் இது ஒரு சான்று. என்னன்னா, நானூறு மாணவர்கள் பாதிக்கப்பட்டிருக்காங்க, நானூறு மாணவர்கள் பாதிக்கப்பட்டிருக்காங்க. ஆனால் இது குறித்து வாய் திறக்காமல் ஒரு ஒரு சின்ன ஒரு சுட்டி செய்தி கூட வெளியிடலை. எல்லாம் நம்ம இணையத்தில் பரவுறதை பார்த்து தான் தெரிஞ்சுக்க வேண்டியதாக இருக்குது. நாமக்கல்ல எக்ஸல் கல்வி நிறுவனத்தில் நானூறு மாணவர்கள் அந்த தண்ணீரில் ஏதோ பாதிப்பு இருந்து தண்ணீரை வந்து சரியாக சுத்தப்படுத்தாமல் கொடுத்து உணவு சரியில்லாமல் கொடுத்து நானூறு மாணவர்கள் பாதிக்கப்பட்டிருக்காங்க. இது அந்த எம்எல்ஏவே போயிட்டு அந்த பகுதியோட எம்எல்ஏ போயிட்டு ஆய்வு செய்து நூற்றி எண்பது மாணவர்கள் புற சிகிச்சை எடுத்துக்கிறாங்க, யாரும் வந்து பெட்டில் அட்மிட் ஆகலை அப்படின்னு சொல்கிறாங்க. சரி, அட்மிட் ஆகலை, எப்படி செத்து போனதான் செய்தியாக வெளியிடணுமா? ஒரு விஷயம் நடக்குதுங்க. இதுவும் பாருங்கள், இது அண்ணா யூனிவர்சிட்டி கீழே வரக்கூடிய ஒரு கல்லூரி, அண்ணா யூனிவர்சிட்டி அண்ணா பல்கலைக்கழகத்துக்கு கீழே வரக்கூடிய ஒரு கல்லூரி. இந்த பல்கலைக்கழகங்கள்லாம் என்ன தான் பண்ணும்? இப்போ மாணவர்கள் படிக்கிறாங்க, பணம் கட்டி படிக்கிறாங்க, இல்லை அரசு மாணவர்களே படிக்கிறாங்கன்னா அவர்களுக்கு அடிப்படை வசதிகளை செய்து கொடுக்க வேண்டியது அந்த கல்லூரியோட வேலை. ஆனால் குடிக்கிற தண்ணி கூட சுத்தமாக கொடுக்கல. இப்போ ஏற்கனவே வந்து இருபத்தி ஆறாம் தேதி நான்கு பேர் போய் மருத்துவமனையில் சிகிச்சை எடுத்திருக்காங்க. இருபத்தி ஏழாம் தேதி ஒன்பது பேர் போய் சிகிச்சை எடுத்திருக்காங்க. இப்போது தொடர்ச்சியாக வருகின்ற போது, இப்போ இதுக்கு முன்னாடி பல விடயம் இந்த மாதிரி நடந்திருக்கும், இது வெளியில் வரலை. இப்போ ஒரே நேரத்தில் நானூறு மாணவர்கள் பாதிக்கப்பட்டிருக்காங்க. ஆய்வு செய்து பார்த்தால் அந்த டேங்க்கில் அஞ்சு லட்சம் தண்ணீர் பிடிக்கக்கூடிய அந்த டேங்க்கு ரொம்ப அசுத்தமாக இருந்திருக்கு. அந்த தண்ணீரே சரியில்லாத தண்ணீராக இருந்திருக்கு. ஒரு சுத்திகரிக்கப்பட்ட குடிநீர் கூட கொடுக்க முடியாத அது என்ன ஒரு கல்லூரியாக இருக்கும்? இது அந்த கல்லூரியை எப்படி நடத்த அனுமதிக்கலாம்? இப்போ பல்கலைக்கழகங்கள் ஏன் இந்த மாதிரி கல்லூரிகளுக்கு அனுமதி வழங்குது? பணம் கொடுத்தால் அதை வந்து வெளியிலே கொண்டு வராமல் இந்த செய்தி நிறுவனங்களாக இருக்கட்டும், இந்த ஆட்சியாளர்களாக இருக்கட்டும், ஏன் இவ்வளவு கேவலமாக நடந்துக்கிறாங்கன்றது தான் நம்மளுடைய கேள்வி. இப்போ ஒருவேளை அந்த மாணவர்களுக்கு ஏதாவது ஆயிடுச்சு. இப்போ இந்த கல்லூரி மட்டும் கிடையாது, தமிழ்நாட்டில் பல கல்லூரிகள், இந்தியாவில் பல கல்லூரிகள் தன்னுடைய சொந்த மாணவர்களுக்கான அடிப்படை வசதிகளை செய்து கொடுக்க தவறி விடுகிறது. அதை விளம்பரம் மட்டும் கொடுப்பாங்க, எங்கள் கல்லூரியில் படித்தா உடனடி வேலை, எங்கள் கல்லூரியில் பிளேஸ்மெண்ட் இருக்குது, எங்கள் கல்லூரியில் படிச்சிங்கன்னா அவங்க வந்து வெளிநாடுகளில் போய் வேலை செய்யலாம், எல்லாத்தையும் நாங்களே கல்லூரியில் படிக்கும்போதே ஏற்பாடு செய்து கொடுக்குறோம் அப்படின்னு சொல்லி. ஆனால் முதலில் நீங்கள் செய்ய வேண்டியது அவர்களுக்கான அடிப்படை வசதியை. அவங்க அப்படி தான் இருக்கிறாங்கன்னா இந்த ஊடகங்கள் எச்ச ஊடகங்களாக, கேவலமான ஊடகங்களாக திகழ்ந்து கொண்டு இருக்கிறது. இப்போ இதை வெளியில் எடுத்து செய்தியாக்கி அந்த கல்லூரியின் மீது ஏதாவது ஒரு நடவடிக்கை எடுக்க வைத்தால் மற்ற கல்லூரிகளுக்கு இது ஒரு பாடமாக இருக்கும். ஐயோ அடுத்து நம்மளுக்கும் வரும், நாம் உடனடியாக இதை சரி செய்யணும் அப்படின்னு சொல்லி. இங்கேயும் எப்பவும் என்ன நடக்கும்னு வச்சுக்கோங்களேன், ஒரு பேருந்துலேருந்து ஓட்ட வழியாக ஒரு குழந்தை விழுந்து இறந்துருச்சுன்னா அடுத்த பேருந்துகளை ஆய்வு செய்ய போவாங்க. ஒரு பள்ளிக்கூடத்தில் செப்டி டேங்கில் விழுந்து ஒரு குழந்தை இறந்துருச்சுன்னா அதுக்கடுத்து மற்ற பள்ளிக்கூடங்களுக்கு ஆய்வு போவாங்க. இதுதான் அங்கே நடக்கும். அது கூட நடக்க விடாமல் பணம் வாங்கி கொண்டு இதை செய்தியாகவே வெளியிடாமல் இருப்பது எச்சத்தனத்தின் உச்சம்னு சொல்கிறோம். இது எல்லாத்துக்கும் விட ரொம்ப அதிர்ச்சி தரக்கூடிய விட என்ன தெரியுங்களா? இதுக்கப்புறம் நாங்கள் சீமானுக்கு ஓட்டே போட மாட்டோங்க, இதுக்கப்புறம் நாங்கள் சீமானுக்கு ஓட்டே போட மாட்டோம்னு சொல்லி தாவேக்காவிலேருந்து ஒரு பாதிக்கப்பட்டவர், அந்த நாற்பத்தோரு மரணங்களில் ஒரு குடும்பத்தை சார்ந்தவர் சொல்லியிருக்காரு. ஏன்னு சொன்னால் ஏற்கனவே சாட்டை துரைமுருகன் கிட்ட ஒரு பேட்டி கொடுத்தார். தாவேக்காவில் இருக்கிறது சரி கிடையாதுங்க, அவங்க வந்து வந்து எங்களை பார்த்துருக்கணும், எங்களை இங்கே வர சொல்கிறாங்க, அங்கே வர சொல்கிறாங்க, அலைக்கழிக்கிறாங்க, அவர் சரியான நேரத்திற்கு வந்திருந்தால் இந்த மரணம் நிகழ்ந்திருக்காது, ஒவ்வொரு நாள் தான் அந்த மரணத்துக்கே காரணம், நாங்களாம் செத்து பொழைச்சி வந்திருக்கோம் அப்படின்னு சொல்லி பேட்டி கொடுத்த நபர் இருபது லட்ச ரூபா கொடுத்த உடனே சீமான் மீதே, நாம் தமிழர் கட்சி மீதே அவதூறுகளை பரப்புறாரு. அவங்க வந்து சரியில்லைங்க, நாங்கள் கடந்த தேர்தலில் நாம் தமிழர் கட்சி தான் வாக்கு செலுத்தணும், இதுக்கப்புறம் நாங்கள் செலுத்த மாட்டோம். எம்பா சாதாரணமாகவே நீங்கள் செலுத்த மாட்டீங்க, கிட்டத்தட்ட முப்பது லட்ச ரூபா பணம் வந்திருக்கு, இதுக்கப்புறம் நீங்கள் செலுத்துவீங்களா அப்படின்னு கேள்வி கேட்கும்போது அடுத்தது ஒரு காணொலியில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடம் வந்து விடைபெறுவது உங்கள் அன்பழகன். நன்றி.